உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை என்னவா பிளான் பண்ணிருக்கீங்க? பிள்ளைகளை சார்ந்து வாழ வேண்டாம்னு நினைக்கிறீங்க?
என்னுடைய டாக்டர் 2 பேர் சார். ஒருத்தர் ஏர்ஃபோர்ஸில், ஒருத்தர் வந்து பிஇ முடிச்சிட்டாங்க. 2 பேரும் அவங்கவுங்க லைனில் முடிச்சு 2 பேருக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ வந்து அவங்கவுங்க இண்டிபெண்ட்டாக இருக்காங்க. அவங்க என்னை டிபெண்ட் பண்ணி இல்லை. இப்போ வந்து என்ன உள்ள அமௌண்ட்டை வந்து ஒரு சீனியர் ரெசிடென்சி அந்த மாதிரி ஒரு நிறையா வந்துடுச்சு அந்த காலத்தில், முந்தி மாதிரி இல்லை. இப்போ வந்து பணத்தை வந்து கரெக்டாக பிளான் பண்ணி செஞ்சோன்னா அவங்க நம்ம கேர் பண்ணிக்கிறாங்க, எல்லாம் பண்ணிக்கிறாங்க, என்ஜாய்ஃபுல்லாக வாழலாம், யாருக்கும் டிபெண்ட் கஷ்டப்படாமல் வாழலாம்.
ஓகே.
அந்த சென்ஸ் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்குது.
ஒரு சீனியர் கம்யூனிட்டியில் போய் பணம் கட்டி அங்கே போயிட்டீங்களா? நீங்கள் போக போகிறீங்களா?
போக போகிறேன் சார், பிளான் டிசைட்.
போக போகிறீங்க. அங்கே பணம் கட்டி அங்கே வீடெல்லாம் வாங்கிட்டீங்க. நீங்களும் உங்கள் மனைவி இருக்கீங்களா?
எஸ் சார், என் மனைவி இருக்கோம். ம்,
மனைவி எங்கே இருக்காங்க? எங்கே? இப்போ அவங்க எல்லாம் நீங்கள் மட்டும் போக போகிறீங்களா?
அப்படி இல்லை சார்.
ஆ,
அதாவது அவங்களுக்கு வந்து பசங்களோட இருக்கணும்னு பார்க்குறாங்க.
ரெண்டு பேரும் டாட்டர்ஸுங்கிறதுனால அவங்க ரெண்டு பேரும் வெளியில் எங்கே இருப்பாங்கன்னு தெரியாது. அதனால நம்ம அங்கே போய் இருப்போன்றாங்க. எங்களுக்கு எங்கள் மாமனார் மாமியார்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க சார். அவங்க நாங்கள் ரெண்டு பேருமே எம்ப்ளாயியாக இருக்கோம். அதனால எங்களோட குழந்தைங்கள நாங்கள் இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு the one and only எங்கள் மதர் இன்லாவும் ஃபாதர் இன்லாவும் தான் ஃபஸ்ட்டு கைடன்ஸ் எங்களுக்கு. ஸோ அவங்க எப்படி எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணாங்களோ அந்த மாதிரி நான் இருக்கணும். எங்கள் குழந்தைங்க ஓடி வர்றதையும் பார்க்கறதையும் அவங்க டயர்டாக வரும்போது நம்ம அவங்களுக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுத்த அந்த மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
சார், நானும் என் மனைவி வந்து தள்ளுவண்டி கடையில் இட்லி கடை போட்டிருக்காங்க. ஒரு நாளைக்கு 5 மணி நேரத்துக்கு மேலே தூங்குனதே இல்லை வாழ்க்கையில். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு எதிர்கால திட்டம் என்னன்னா, 2 குழந்தைகளை ஆளாக்கி அவங்கள செட்டில் பண்ணிட்டு, என் பொண்டாட்டி சென்னை பார்க்கல, என் பொண்டாட்டி கூட்டி நான் உலகம் பூரா சுற்றி போனேன் என் சக்திக்கு முடிஞ்ச வரைக்கும்.
பிள்ளைகளை ஆளாக்குனதுக்கப்புறம்.
கண்டிப்பாக.
ஓகே, இப்போ என்ன பண்ணுறாங்க பசங்க?
இப்போ பையன் வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் 2வது வருஷங்க, பொண்ணு 12வது படிக்கிறாங்க. அவங்க முடிஞ்சாலும் கண்டிப்பாக இல்லை. அவங்களுக்கு பாரமாக இருக்கும். ஏன் பாரமாக இருக்க மாட்டேன்னா, பையன் நல்லவன், 27 வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணால் தங்கமாக இருப்பான். ஆனால் அதுக்கப்புறம் நம்மளை பார்த்துக்குவான்னு கேரண்டி கிடையாது. அவங்களால கேரண்டி கொடுக்க முடியுமா? உனக்கு தலைவலிங்கும் போது உங்கள் பையன் பக்கத்தில் உட்காந்து மருந்து போடணும் சார். அதுதான் பாசம், அதுதான் உண்மை, அதுதான் சார்ந்து.
சரி, அதை உங்கள் பையன் செய்ய மாட்டான்னு ஏன் நீங்கள் நினைக்கிறீங்க இப்போவே?
சார், அது என் மகனை நான் நம்புகிறேன், ஆனால் என் மருமகளை நான் நம்ப மாட்டேன்.
சத்தியமா செய்யவே மாட்டாங்க. ஏன்னு கேட்டா அவங்கெல்லாம் சூழ்நிலை கைதிகள்.
யாரு மகன்?
ஆமாம்,
மகனும் சரி மருமகளும் சரி, அவங்க வந்து பரபரப்பா போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வயதானவர்களை பராமரிக்க முடியாது.
என்னுடைய தந்தை இறந்து 26 நாள் தான் ஆகுது. அவர் படுக்கையில் படுத்து 2 மாதம். நாங்கள் 3 பேர் அண்ணன் தம்பி 3 பேர் மனைவிமார்களை எதிர்பார்க்காம 3 பேருமே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் 24 மணி நேரமும் மருத்துவர்கள் கைவிட்ட நிலையில் வீட்டில் இருந்துக்கிட்டு அந்த மாதிரி டைம் 2 மாதம் தொடர்ந்தாக செஞ்சேன் சார்.
பிள்ளைகளை குறை சொல்லலை நான்.
புரியுது.
அவங்களுடைய வாழ்க்கை முறை கஷ்டமான வாழ்க்கை.
ஓகே.
நான் சந்தோஷமா இருந்த அளவு கூட அவங்க அதிக அளவு கஷ்டப்படுறாங்க. நீங்க பணம் வச்சுக்காம ஏதாவது கேட்டீங்கன்னா, நான் பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இதுக்கு வேற தண்டமா செலவு பண்ண வேண்டியது.
ஓ, இப்போ அம்மா இதுவாயிட்டாங்க.
நானே ஹஸ்பண்டு தனியா இருக்கோம், பென்ஷன் பணம் தான். ஆனா அதுல நாங்க சிக்கனமா வாழ்ந்துட்டு இருக்கோம்.
இந்த விஷயம் கவர்மெண்ட்டுக்கே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் முதியோர் உதவித்தொகை கொடுத்துருக்குறாங்க.
அதனால தான் சொல்கிறேன், பசங்களை நம்பி வாழ முடியாது. உண்மை அதுதான்.
அதுக்குன்னு தனியாக ஏதாவது பணம் சேர்த்து வைக்கிறீங்களா?
அதாவது பசங்களுடைய கடமை முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து நாங்கள், எங்களுக்கு திறமை இருக்குது சார், உழைப்பு இருக்குது. இப்பவும் நாங்கள் உழைச்சிட்டு தான் இருக்கோம்.
ஓகே.
நாங்கள் சேர்த்துவோம், ஒரு மாதம் பூரா சேர்த்துவோம், 5 நாள் டூர் போவோம். யார் எங்களை கேட்குறது சார்? உங்கள்கிட்ட சொத்து நகை நட்டு பணம் இருந்துச்சுங்களே, உங்கள் பசங்க நல்லா பார்த்துக்குவானுங்க. ஆனால் உங்ககிட்ட நகை நட்டு காசு பணத்தை எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டீங்க, திருப்பி கொடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போடுவானுங்க.